என் நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்ய அமெரிக்க நிறுவனத்திற்கு அவசியம் என்ன? எதுக்கு அவன்கிட்ட கொடுத்த? உன் நாட்டு மாணவனுக்கு தேர்வு கூட நடத்த வக்கற்ற துப்பற்ற நீ தேர்தல் என்ன மயத்துக்கு நடத்துற? எதுக்கு நடத்துற? 40 தொகுதி இருக்கு, எனக்கு 20 நாள் தர ஒரே கட்ட தேர்தல். இதே 40 இருக்க பீகார்ல 7 கட்டமா தேர்தல். என்ன ஜனநாயக முறை? என்ன சம வாய்ப்பு? 75 வருஷமா புறையோடுன்னு ஒரு சின்னம் உதயசூரியன், 60 வருஷமா இருக்க ரெட்டாலை. தேசிய மலர் என்றால் ஒன்னாம் வகுப்பு குழந்தைக்கு தெரியும் தாமரை. கை சின்னம் காங்கிரஸ், 50-60 ஆண்டுகளாக இருக்கிற சின்னம். நேற்று சின்னத்தை கொடுத்து 4 பேரோட மோதுறான்னா எங்கடா ஜனநாயகம்? எங்கடா சம வாய்ப்பு? என்ன ஜனநாயகம் இது? உங்களால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும். நம்புங்கள், ஒரு நாள் நம் நாடு விடியும். இந்த திராவிட மாடல் விடியல் இல்ல. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல குக்கர் சின்னம் கொடுக்கப்படல, அதனால ஐயா டிடிவி நிக்கல, சின்னமே தரல. அப்போ இப்ப எப்படி அந்த குக்கர் சின்னம் வந்தது? கூட்டணி. எங்கே இருக்கு உங்க நேர்மை? எங்கே இருக்கு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்? போன தடவை சைக்கிள் சின்னம் கிடைக்காமல் இரட்டை இலையிலேயே ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் நின்றார்கள். இம்முறை எப்படி வந்தது சைக்கிள் சின்னம்? கூட்டணி கொடுத்தார்கள். நான் போய் கேட்டேன், எங்க தெரியவே இல்லைங்க சின்னம் அப்படின்னு. சரி எப்படி வேணும் கொடுங்க. நான் வரைஞ்சு கொண்டு போய் கொடுத்தேன். நீதிமன்றத்துக்கு போனேன். நான் பேசினதை திருப்பி சொல்லுது, சின்னத்தை பார்த்து வாக்களிக்காதீர்கள், நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்களியுங்கள் அப்படின்னு நான் சொன்ன பாருங்க. அதை நீதிபதி சொல்றார், உங்க ஆளுதான் சொல்றாருல்ல, சின்னத்தை பார்த்து வாக்களிக்காதீங்க, எண்ணத்தை பார்த்து வாக்களிங்கன்னு. உங்களுக்கு எண்ணத்தை பார்த்து வாக்களிக்காங்க போங்க. ஏய், அதை சொல்றதுக்கு நீதிபதி எதுக்கு? தீர்ப்பு சொல்லு, ஒரு நியாயத்தை சொல்ல. நீங்க எல்லாம் நினைச்சுக்கிறீங்க பிரதமர் தேர்தலுக்கு பிரதமரை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடக்குதுன்னு. ஒரு புரோக்கரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்தல் நடக்குதுன்னு தெரியாம கடந்த தேர்தலில் ஒரு சின்னத்தில் நாங்கள் போட்டியிட்டோம், விவசாயி சின்னத்தில். 6 தேர்தல்களை எதிர்கொண்டோம், 7 விழுக்காடு வாக்கை பெற்றோம். இந்த முறை அந்த தேர்தலை, இந்த முறை எங்களுக்கு ஏன் அந்த சின்னம் தரப்படவில்லை? ஏன் நிராகரிக்கப்பட்டது? இந்த பாரதிய ஜனதா அந்த கட்சி பயந்து கொண்டு, இவன் எப்படி ஒரு ஆளாக நின்று 7 விழுக்காடு வாக்கை தொட்டான், இந்த சின்னம் ஒரு காரணமாக இருக்குமோ, அதை எடுத்து விடுவோம் என்று எடுத்து விட்டார்கள். அவர்கள் கேட்டால் ஒரு சட்டம் சொல்கிறார்கள், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், முதல்ல வந்தவனுக்கு தான் முன்னுரிமை. இப்ப ஒரு கேள்வி, சரி நான் முதல்ல வரல, இப்ப எங்க ஐயா ஜி.கே. வாசன் முதல்ல வந்தாரா, ஏன் அவருக்கு சைக்கிள் சின்னம் கொடுத்தீங்க? பதில் இல்லை. ஏன் குக்கர் சின்னம் ஐயா டிடிவி கொடுத்தீங்க? பதில் இல்லை. ஏன் பாமகவுக்கு மாம்பழ சின்னமே கொடுத்தீங்க? பதில் இல்லை. அவங்கெல்லாம் மிக மிக பின்னாடி தானே வந்தாங்க, ஏன் அவங்களுக்கு கொடுத்தீங்க? ஏன்னா அவங்க அவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க, கொடுத்தாங்க. ஈரோடு இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் குக்கர் சின்னம் கொடுக்கப்படலை, அதனால் ஐயா டிடிவி நிக்கல, சின்னமே தரல. அப்போ இப்ப எப்படி அந்த குக்கர் சின்னம் வந்தது? கூட்டணி. எங்கே இருக்கு உங்க நேர்மை? எங்கே இருக்கு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்?
போன தடவை சைக்கிள் சின்னம் கிடைக்காமல் இரட்டை இலையிலேயே ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் நின்றார்கள். இம்முறை எப்படி வந்தது? சைக்கிள் சின்னம் கூட்டணி கொடுத்தார்கள். எப்படிப்பட்ட கொடுமை பாருங்கள். என் சின்னத்தை எடுத்து கர்நாடகாவில் இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு 3 சின்னம் கொடுத்திருக்கிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, ஆந்திராவில் நிற்க ஒரு சின்னம், கர்நாடகாவில் நிற்க ஒரு சின்னம், அதுபோக 11 மாநிலங்களில் நிற்க ஒரு பொது சின்னம் என்று கொடுத்திருக்கிறார். அவன் தமிழ்நாட்டுக்கு போட்டி போட வந்தான், ஆட்கள் இல்லை, போயிட்டான். அதோட விடாது 40 தொகுதியிலும் 40 ஒரு டம்மியான வேட்பாளர்களை போட்டு இந்த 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 விவசாயி சின்னத்தை கொடுத்து, என் மைக்கு சின்னம் எங்கே இருக்குதோ 4ல இருந்தா 5ல சின்னத்தை வைக்கிறது விவசாயி, 8ல இருந்தா 9ல வைக்கிறது, 10ல இருந்தா 9, 8ல 11ல வைக்கிறது, பக்கத்துல பக்கத்துல வச்சு குழப்பி எப்படியாவது இவனுக்கு போடுற ஓட்டை குழப்பி பிரிச்சிடணும். இவன்லாம் ஒரு கட்சி, இது ஒரு ஆட்சி, இது ஒரு நேர்மை, என்ன கொடுமையா இருக்கு பாரு. எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு பயப்படுறாங்க பாரு. நான் போட்டியிடும் போது விவசாயி சின்னம் யாருக்கும் தெரியல, மங்களா வச்சிருந்தாங்க. 3வது பெட்டியில வச்சாங்க. நான் போய் கேட்டேன், எங்க தெரியவே இல்லைங்க சின்னம் அப்படின்னு. சரி எப்படி வேணும் கொடுங்கன்னாங்க. நான் வரைஞ்சு கொண்டு போய் கொடுத்தேன். நீதிமன்றத்துக்கு போனேன். நான் பேசினதை திருப்பி சொல்லுது, சின்னத்தை பார்த்து வாக்களிக்காதீர்கள், நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்களியுங்கள் அப்படின்னு நான் சொன்ன பாருங்க. அதை நீதிபதி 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 சொல்றார், உங்க ஆளுதான் சொல்றாருல்ல, சின்னத்தை பார்த்து வாக்களிக்காதீங்க, எண்ணத்தை பார்த்து வாக்களிங்கன்னு. உங்களுக்கு எண்ணத்தை பார்த்து வாக்களிக்காங்க போங்க. ஏய், அதை சொல்றதுக்கு நீதிபதி எதுக்கு? தீர்ப்பு சொல்லு, ஒரு நியாயத்தை சொல்ல சொல்ல. உச்ச நீதிமன்றம் போனேன், 51 வழக்கா இருக்கு, வரிசையில தான் வரணும். அதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிருச்சு. மறுபடி இப்ப இந்த உதிரியா கொடுத்துருக்கான் பாருங்க 40 பேருக்கும். நான் வரைஞ்சு டெப்தா நல்லா தெரியற மாதிரி ஒரு விவசாயி கொடுத்தேன் பாருங்க, அதை கொடுத்துருக்கான். எனக்கு மங்களா கொடுத்துட்டு அவனுக்கு நல்லா கொடுத்து என்னைய 3வது பெட்டியில வச்சவன் அவனை முதல் பெட்டியில வச்சு எப்படி விளையாட்டு கேட்டா நேர்மை, நாங்கெல்லாம் உண்மை. நீங்க எல்லாம் நினைச்சுக்கிறீங்க பிரதமர் தேர்தலுக்கு பிரதமர் தேர்தல், பிரதமரை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடக்குதுன்னு. ஒரு புரோக்கரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்தல் நடக்குதுன்னு தெரியாம நீனும் போட்டு போட போற, நானும் தேர்தல் திருவையில் நின்று கத்தி தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு. தொண்டையில வெறும் ரேவதி, இந்த தேவர் மகன் படத்துல அக்கா ரேவதி சொல்ற மாதிரி வெறும் காத்து தாங்க வருதுன்னு நானும் கத்திட்டு கிடக்குறேன். என்னது என்ன இது என்ன நாட்டின் தலைவரை தேர்வு செய்யற தேர்தலா? நாட்டின் தரகரை தேர்வு செய்கிற தேர்தல். உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே இருந்து தரகு வேலை செய்கிற ஒரு தரகரை தேர்வு செய்யற, தலைவரை தேர்வு செய்யல. ஏன்னா இந்த அமைப்பு அப்படிப்பட்ட அமைப்பு.
அவர்கள் முதலாளிகளின் ஏவலாளர்கள், முகவர்கள், நாட்டு மக்களின் சேவகர்கள் அல்ல, அவர்களுக்கான தலைவர்கள் அல்ல. நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம் இது ஜனநாயக நாடு என்று, இங்கே எல்லோருக்கும் சம வாய்ப்பு உண்டு என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். பிள்ளை அளவிடாதீங்க, நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் வெற்று வார்த்தை. இங்கே திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என் உடன் பிறந்தவனே, கேடுகட்ட பணநாயகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. பணம் இருந்தால் அரசியல் செய்யலாம், பணம் இருந்தால் நீ தேர்தலில் போட்டியிடலாம். இங்கே போட்டியிடுகிற எல்லாரும் முதலாளிகள், பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதிகள். பணம் இருந்தால் போட்டியிடலாம், வாக்கை வாங்கலாம், பெறமாட்டார்கள். வாக்கை பெறுவது என்பது வேறு, வாங்குவது என்பது வேறு. பர்ச்சேஸ். வாக்கை பெறுவது உங்கள் பிள்ளைகள், நாங்கள் செய்வது. எங்கள் கருத்தை சொல்லி நாங்கள் வந்தால் நல்லது செய்வோம் என்று சொல்லி எங்கள் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வாக்கு செலுத்துவது பெறுவது. ஆனால் 500 1000 கொடுத்து அந்த மதிப்புமிக்க வாக்கை வாங்குவது என்பது வேறு. அப்படி இவர்கள் வாங்குகிறார்கள். வாங்கி அதிகாரத்துக்கு சென்று அந்த பதவியை வைத்து இந்த பணத்தை தக்க வைப்பார்கள், பாதுகாப்பார்கள். பெரும்பாலானோர் சொத்து பாதுகாப்புக்காகவே இந்த தேர்தலில் நிற்கிறார்கள். அறிவார்ந்த என் மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், இந்த தேர்தலை வழக்கம் போல ஒரு தேர்தலாக எடுத்துக்கொள்ளாமல் மாறுதலுக்கு வரலாறு தந்த ஒரு வாய்ப்பாக எடுத்து ஆழ்ந்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். எனக்கு போடுங்க, நீங்க போடாம போங்க. ஆனா இங்க நிக்கிற எவனுக்கும் போட்டுறாத. எனக்கு போட விருப்பம் இல்லையா? அது seeman எதுக்கு போடணும், ஓட்டை போட்டு எதுக்கு வீணாக்குன்னு நினைச்சா சும்மா படுத்துரு, வீட்டுல கூட படுத்துரு, நல்லா இருப்ப. எங்கேயாவது படங்களோ போயிடலாம், எங்கேயாவது வேற மாநிலத்துக்கு கூட போயிரு. தயவு செய்து இந்த பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக போட்டு மறுபடியும் எங்களை சுடுகாட்டுல கொண்டு போட்டுறாது. கத்த அவரு 13 வருஷம் கத்திட்டேன், உடம்புல தெம்பு இல்ல, தெம்பு இல்ல. எதுக்கு என்ன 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 சிந்தனையில வாக்கு செலுத்துற? பிஜேபி புதுசா வர போறான்னா இல்ல காங்கிரஸ்? ஏதாவது ஒண்ணு சொல்லு, ஒரு நல்லது சொல்லு. அண்ணே இந்த காரணத்துக்காக காங்கிரஸுக்கு போடுறோம்னே, அண்ணே இதுக்காக பிஜேபிக்கு போடுறோம்னே. எதுக்கு போடணும் பிஜேபி? எதற்காக? ஒன்று சொல்லு. இந்த நாட்டு மக்களின் நலன் சார்ந்து அவன் சிந்தித்தது செயல்படுத்தியது ஒன்று சொல்லு. ஒண்ணும் கிடையாது. நான் கேட்கிற எத்தனை கேள்விகளை எழுப்புறேன். தர்க்க ரீதியாக இந்த நாட்டில் தேர்தலில் நிற்கிற தலைவர்கள் ஒருத்தர் என்னோட நின்று என் கருத்துக்கு பதில். நீட்டு தேர்வு, நீட்டு தேர்வு, சரி நீட்டு கேட்கிற நீட்டு, அந்த தேர்வை நடத்துபவன் யார்?
நீட்டு தேர்வை இங்க கண்டக்ட் பண்றது யார்? அமெரிக்காவில் தனிப்பெரிய முதலாளியின் நிறுவனம் புரோமெட்ரிக் நிறுவனம். என் நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்ய அமெரிக்க நிறுவனத்திற்கு அவசியம் என்ன? எதுக்கு அவன்கிட்ட கொடுத்த? உன் நாட்டு மாணவனுக்கு தேர்வு கூட நடத்த வக்கற்ற துப்பற்ற நீ தேர்தல் என்ன மயத்துக்கு நடத்துற? எதுக்கு நடத்துற? எதுக்கு இந்த தேர்தல்? ஒரு தேர்வு நடத்த முடியல உன்னால. என்ன நீ நேர்மையாளன்? 40 தொகுதி இருக்கு, எனக்கு 20 நாள் தர ஒரே கட்ட தேர்தல். இதே 40 இருக்க பீகார்ல 7 கட்டமா தேர்தல். என்ன ஜனநாயக முறை? என்ன சம வாய்ப்பு? 75 வருஷமா புறையோடுன்னு ஒரு சின்னம் உதயசூரியன், 60 வருஷமா இருக்க ரெட்டாலை. தேசிய மலர் என்றால் ஒன்னாம் வகுப்பு குழந்தைக்கு தெரியும் தாமரை. கை சின்னம் காங்கிரஸ், 50-60 ஆண்டுகளாக இருக்கிற சின்னம். நேற்று சின்னத்தை கொடுத்து 4 பேரோட மோதுறான்னா எங்கடா ஜனநாயகம்? எங்கடா சம வாய்ப்பு? என்ன ஜனநாயகம் இது? இதை ஒழிக்கணும். கட்சி ஆட்சிகளால் இவங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. மக்கள் ஜனநாயக புரட்சியால் தான் இவங்களை தூக்கி போடணும். தன்னலமற்ற ஈக மறவர்கள் வரணும். விவேகானந்தர் சொல்றாருல, முழுமையான நேர்மை புனிதம், எதையும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட 50 இளைஞர்கள் இருந்தால் போதும். அந்த வீரமிக்க இளைஞர்கள் இருந்தால் இந்த உலகத்தையே மாபெரும் மாறுதலுக்கு, புரட்சிகர மாறுதலுக்கு கொண்டு வர முடியும். நீங்கள் மாறுங்கள், மாற்றுங்கள். உங்களால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும். நம்புங்கள், ஒரு நாள் நம் நாடு விடியும். இந்த திராவிட மாடல் விடியல் இல்ல, இது தீந்தமிழர் முடிவெடுக்கிற விடியல். உண்மையிலேயே விடியும். ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, ஏழ்மை வறுமையற்ற ஒரு தூய தேசம். அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், சாதிய இழிவு, தீண்டாமை, பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமில்லாத புதிய ஒரு தேசம் செய்வோம். மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். புதுசா யாருக்கு ஓட்டு போட போற? எல்முருகனுக்கா? இணை அமைச்சரா இருந்து என்ன பண்ணாரு? உனக்கு என்ன பண்ணாரு? தமிழ்நாட்டு புள்ளவனை கூட்டிட்டு போய் மோடிக்கு முன்னாடி பாட்டு பாட வச்சதை தவிர வேற ஏதாவது சொல்றான் சொல்லு. சரி, எங்க அண்ணன் ஆ ராஜா தான் நின்று ரெண்டு போய் என்ன பண்ணாரு? எத்தனை முறை நீலகிரி மக்களை வந்து பார்த்தாரு? உனக்கு எல்லா பிரச்சனைக்கும் போராடுறதுக்கு நீண்டவன் நான் என் தம்பி, நாங்க வந்து போராடி போராடி உன் பிரச்சனைக்கு. கேரளா நம்ம ஃபாரஸ்டுக்குள்ள கேஎஃப் கேஎஃப் கேஎஃப்னு நம்ம ஃபாரஸ்ட்டை ஒண்ணு ஒண்ணா போட்டு உள்ள வந்துகிட்டு இருந்தான். அங்கிருந்து வந்து குப்பையை இங்க கொட்டிட்டு போறான். அவன் மண்ணு சுத்தமா இருக்கணும்னு மருத்துவ கழிவு, ஆடு மாட்டு கழிவு, எல்லா குப்பையும் குப்பை மேடாக வந்து கொட்டினார்கள். இவர்களுக்கு தெரியாமல் கொட்டுகிறார்களா? என்ன செய்தார்கள்?
எல்லா பிரச்சனைக்கும் என் மக்களோடு நான் நின்றிருக்கேன். இந்த ஒரு இடத்துல இந்த தேர்தல்ல என் மக்கள் எங்களோடு நிக்கணும்னு வென்றேன். தயவு செய்து மறந்து விடாமல் ஏப்ரல் 19 நடக்கிற தேர்தலிலே வாக்கு பதிவிலே மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தம்பி விவசாயியாக இருக்கிற வேளாண் குடிமகன் ஜெயக்குமார் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.